திருக்குறள் வெகுளாமை. செல்லிடத்துக் காப்பான் சினங்காப்பான் அல்லிடத்துக் காக்கின் என் காவாக்கால் என். தன் கோபம் பலிக்கும் இடத்தில் சினம் வராமல் காப்பவனே சினம் காப்பவன். பலிக்காத இடத்தில் காத்தால் என்ன, காக்காவிட்டால் என்ன? செல்லா இடத்துச் சினந்தீது செல்லிடத்தும் இல் அதனின் தீய பிற. வலியவரிடத்தில் சினம் கொள்வது நமக்கு கேடு விளைவிக்கும். மெலியோரிடம் சினம் கொண்டாலும் அதைவிட தீமை வேறு ஒன்றும் இல்லை. மறத்தல் வெகுளியை யார் மாட்டும் தீய பிறத்தல் அதனான் வரும். எவரிடத்திலும் சினம் கொள்ளாமல் அவர் தீச்செயலை மறந்துவிட வேண்டும். தீமையான விளைவுகள் அந்தச் சினத்தாலேயே ஏற்படும். நகையும் உவகையும் கொல்லும் சினத்தின் பகையும் உளவோ பிற. முகமலர்ச்சியையும் அகமலர்ச்சியையும் கொல்லுகின்ற சினத்தை விட ஒருவனுக்கு வேறு பகையும் உண்டோ? தன்னைத்தான் காக்கின் சினங்காக்க காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம். ஒருவன் தன்னைத்தான் காத்து கொள்ள விரும்பினால் சினம் வராமல் காத்து கொள்ள வேண்டும். இல்லையேல் சினம் அவனையே அழித்துவிடும். சினமென்னும் சேர்ந்தாரைக் கொல்லி இனமென்னும் ஏமப் புணையைச் சுடும். சினம் எனும் சேர்ந்தவரை அழிக்கும் நெருப்பு அவரை மட்டுமன்றி அவரை பாதுகாக்கும் தோணி போன்ற சுற்றத்தையும் அழித்துவிடும். சினத்தை பொருளென்று கொண்டவன் கேடு நிலத்தறைந்தான் கைப்பிழையாதற்று. சினத்தை பண்பாகக் கொண்டவனின் அழிவு நிலத்தை அறைந்தவனின் கை வேதனையிலிருந்து தப்பாதது போல் ஆகும். இணர் எரி தோய்வன்ன இன்னா செயினும் புணரின் வெகுளாமை நன்று. பல சுடர்களை உடைய பெருநெருப்பில் வீழ்ந்தாற்போன்ற துன்பத்தை ஒருவன் செய்த போதிலும் கூடுமானால் அவன் மேல் சினம் கொள்ளாதிருத்தல் நல்லது. உள்ளியதெல்லாம் உடனெய்தும் உள்ளத்தால் உள்ளான் வெகுளி எனின். ஒருவன் தன் உள்ளத்தாலும் சினத்தை பற்றி எண்ணாதிருப்பானானால் அவன் நினைத்ததையெல்லாம் உடனே அடைவான். இறந்தார் இறந்தார் அனையர் சினத்தை துறந்தார் துறந்தார் துணை. அளவு கடந்து சினம் கொள்பவர் இறந்தவரைப் போன்றவர். சினத்தை அடியோடு துறந்தவர் துறவிக்கு ஒப்பாவார். வெகுளாமை என்ற இந்த அதிகாரத்தில் சினம் கொள்வதால் உண்டாகும் தீமைகளைப் பற்றி அழகாக இரண்டே வரிகளில் கூறியிருக்கின்றார் தெய்வப்புலவர் திருவள்ளுவர்.